வணக்கம். அரியலூரில் நடந்த சாலை விபத்தில் உயிரிழந்த நபரை மீட்டு உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்க போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் போலீசாருக்கு அறிவுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Mallur கிராமத்தை சேர்ந்தவர் சிவனேசன். இவர் நடன கலைஞராக இருந்துள்ளார். இந்நிலையில் தஞ்சாவூரில் இருந்து அரியலூர் நோக்கி வந்த தனியார் பேருந்து வாரணவாசி பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு நகர்ந்தபோது சீனிவாசன் அரியலூருக்கு செல்வதற்காக பேருந்தின் முன்பக்க படிக்கட்டில் ஏற நகர் ஏற நகர்ந்து கொண்டிருந்த பேருந்தின் முன்பாக ஓடிய போது பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அப்போது அரியலூரிலிருந்து கீழப்பழுவூர் நோக்கி சென்ற போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வாரணவாசியில் நடைபெற்ற விபத்தை அறிந்து உடனடியாக காரில் இருந்து இறங்கி விபத்து குறித்து அங்கிருந்த போலீசாரிடம் கேட்டறிந்தார். இதனையடுத்து உடனடியாக அமரர் ஊர்தியை வரச் செய்து உயிரிழந்தவரின் உடலை உடனடியாக பிரேத பரிசோதனை செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தினார். விபத்து குறித்து கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து உயிரிழந்தவர் சிவனேசனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நன்றி.